பிறருக்கு சென்று சேர வேண்டியதை நாம அவங்களுக்கு போக விடாம அபகரிச்சு வச்சுக்கிறோம். அழகான தத்துவம் அது. இப்ப பில்லி சூன்யம் காத்து கருப்பு செய்வினை ஏவல்னா நாம என்ன பண்றோம்? ஒரு மனுஷங்கிட்ட தானே போறோம், வேற யார்ட்டையா போறோமா? அவனுக்கு மட்டும் எப்படி தாந்திரிக முத்திரை பண்றான், போக வச்சிருந்தான், நல்லாயிடுது. நம்ம மட்டும் அவங்கிட்ட போய் பணத்தை கொடுத்துட்டு, ஐயா எனக்கு தூக்கமே இல்லை, ஐயா எனக்குள்ள ஒரு விதமான நடுக்கம், இது பில்லி சூனியம் காத்து கருப்பு இருக்குதா இல்லையா? இருக்குது என்பவர் அனுபவித்தவர், இல்லாது என்பவர் இன்னும் அதை பார்க்கல. புரியுதையா? யாரு இருக்குதுன்னு சொல்லுவாங்கன்னா உடம்புல ஒரு விதமான நடுக்கம் வரும், பயம் வரும், உடம்புல ஒரு விதமான பதட்டம் உண்டாகும். படுத்தோம்னா அடுத்த செகண்ட் தூங்கினா ஒரு விழிப்பு வரும். ஆன்மாக்களுக்கு அழிவில்லை, உடம்பு அழிஞ்சு போயிடும். இந்த தேக கூட்டிலிருந்து ஆன்மா வெளியில போயிடும், தேகம் கெட்டு போச்சுன்னா. ஆனா ஆன்மா பரவெளியில நின்னுக்கிட்டே இருக்கும். தன்னை ஒத்த குணம் உடைய ஒருவர் கிடைக்கின்ற வரை காத்துட்டு இருக்கும். தன்னை ஒத்த குணம், தன்னை ஒத்த நடவடிக்கை, தன்னை உடைய பேச்சு எல்லாம் ஒட்டுமொத்த சமமா இருந்தா அவங்களுக்குள்ள ஐக்கியமாயிரும்.